அப்படிலாம் இல்ல, நீங்க எங்க அணிக்குதான் நீங்க வந்து பலமா வலுவா பேசிட்டு பேசிட்டு போறீங்க. மரபு இருக்கிறதுனாலதான் நாங்க மகிழ்ச்சியா நாங்க வந்து இருக்கிறோங்கிறத நீங்க சொல்லாம சொல்லிட்டு போறீங்க என்று சொல்லுவதற்காக ஆஹ் மரபை காப்பதற்கே என்று சொல்லி சொற்கோ செய் மணிமாறன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த வருடத்தின் முதல் திங்கள் பட்டிமன்றம், அந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு தமிழர் திருநாள் கொண்டாடப்படுவது மரபை காப்பதற்காகவே அல்லது மகிழ்ந்து கொண்டாடுவதற்கே என்ற தலைப்பிலே இந்த அற்புதமான தலைப்பை ஏற்று இங்கு பேச வந்திருக்கின்ற அல்லது பேசிய இதை நடுநிலையோடு இருந்து கவனித்து அப்பப்பொழுது தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற பேராசிரியர் அரங்க மல்லிகா அவர்களை இருகரம் கூப்பி வணங்கி என்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்னால் எங்களுடைய தலைவர் முனைவர் செந்தில்குமார் அவர்கள் அழகாக கருத்துக்களை சொல்லிவிட்டு சென்றுள்ளார்கள். ஏனென்று சொன்னால் நாங்க ரெண்டு பேரும் பேசலனாலும் பரவாயில்ல, அம்மையார் அவர்கள் நிச்சயமா எங்களுக்கு தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. நாங்க பேசியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க முகத்தை நான் கவனிச்சேன். அப்பொழுதே அவங்க முகத்தை இவர்களுக்கு தான் மரபு இல்லாமல் மகிழ்ச்சி கிடையாது. அதாவது தமிழர் திருநாள் மற்றும் வேனில் விழாவை குறிப்பிட்டாங்க. எவ்வளவோ விழா இருக்கு, ஏன் வந்து இந்த ரெண்டை மட்டும் ஞாலம் இலக்கிய இயக்கம் கொண்டாடுது அப்படின்னா அந்த மரபை தொடர்ந்து வரக்கூடிய மகிழ்ச்சி. மொட்டையா மகிழ்ச்சி வராத, மொட்டையா மகிழ்ச்சி வர என்ன டப்பாங்கு தாடுவீங்க, இங்க டப்பாங்கு தாடிட்டு அதுக்கு பின்னாடி ஒண்ணுமே இல்லாம ஜாலியா இருந்துட்டு போவேன், அதுவும் மகிழ்ச்சி தான். ஆனா நான் ஒரு மகிழ்ச்சியை ஏற்றுக்கொண்டு செய்யறேன்னா அந்த மகிழ்ச்சியினுடைய அந்த வேர் எங்கிருந்து வருது? வேற கட் பண்ணிட்டா மேல இருந்து காஞ்சி கருவாடை தான் இருக்கும், ஒண்ணுமே இல்லையே, அந்த மகிழ்ச்சி உயிர் உயிரே இல்லையே. இந்த வேரின் மூலமாகத்தான் மகிழ்ச்சி மேலெழும்பி வருகிறது. அப்ப அந்த மகிழ்ச்சி வர
அருமை அருமை அருமை, வேற முடிச்சிட்டீங்க நீங்க.
அந்த மகிழ்ச்சிக்கு பின்னாடி வரக்கூடிய எது அந்த பாயிண்ட், எது அந்த நுணுக்கம், எங்க இருந்து அது வருது, கிளம்பி வருது, அதுதான் மரபு.
வாங்க.
சோ அதை அழகாக எங்க தலைவர்கள் எடுத்து சொன்னாங்க. அப்பொழுதே அம்மையார் அவர்கள் பேப்பர்ல நோட் பண்ணிட்டாங்க, நான் கவனிச்சேன். அப்புறம் ஏர் தழுவுதல், ஏர் தழுவுதல் சொன்னாங்க. இப்ப ஜல்லிக்கட்டு நடக்குத, ஜல்லிக்கட்டு கடுமையான போராட்டத்தின் பின்னணி தான் அது. சும்மா நடத்துனாங்க, கடுமையான போராட்டம் பண்ணி ஜல்லிக்கட்டு அனுமதி வாங்கி இங்க இருந்து வெளியூர்களுக்கு சென்று ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிறாங்க அந்த இளைஞர்கள். அந்த காளைகளை அடக்குவதற்குன்னா சும்மாவா? அதுல எவ்வளவு தங்கள் உயிரையும் பணைய வைத்து அதை அந்த பிடிக்கிறாங்க, அந்த மாட்டை காளையை கட்டுப்படுத்துறாங்கன்னா அதுல எவ்வளவு பெரிய மரபு தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்துறாங்க. அதுதான் மரபு. அதுல கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி தங்கள் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி, அதற்கு ஈடே எதுவுமே கிடையாது. அம்மையார் சாந்தா வந்து நான் பேசுறதை நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க பயிற்சி கோர்ஸ் எடுத்தவங்க அந்த மாணவர்கள் மகிழ்ச்சியா. சோ இது தமிழர் திருநாளை பத்தி பேசும்போது என்ன கோர்ஸ் நமக்கு? ஒரு கோர்ஸ் வேண்டாம். இல்ல தமிழர் திருநாள் தான் வேண்டுமே ஒழிய
அதானே தமிழர் திருநாளை பத்தி தானே பேசணும். என்ன கோர்ஸ்?
அதனால அது ஒரு கோர்ஸ் எல்லாம் ஒண்ணும் அது பயிற்சி வேண்டாம். இல்ல வேஷ்டியும் வேஷ்டியும் சாரியும் கட்டிட்டு வர சொல்றாங்க, சரியா? பொங்கல் அன்னைக்கு வேஷ்டி கட்டிடுவாங்க. இங்க எங்களுடைய சர்ச்சில் வந்து அனௌன்ஸ் பண்ணி என்ன சொன்னாங்க தெரியுமா? அனைவரும் வேஷ்டியில் வரவும் சேலையில் வரவும். நான் இன்னைக்கு காலையில வேஷ்டியில போயிட்டேங்க. அப்ப எதுக்கு? ஆலயத்திலேயே மரபை கடைபிடிக்கின்றார்கள். பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த நாளிலே
இப்போ இந்த தமிழர் திருநாளை பேசும்போது நீங்க வேஷ்டியில தானே வந்திருக்கணும்.
ஆமா, ஆலயத்திலேயே மரபை கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான அந்த மகிழ்ச்சி அதுல இருந்து வந்தது எனக்கு.
உங்களுக்கு எப்படி காசு கொடுக்கறது?
எல்லாரும் எல்லாரும் வேஷ்டி, எல்லாரும் வேஷ்டி. அதே மாதிரி என்னுடைய மகளினுடைய என்கேஜ்மெண்ட் நிச்சயதார்த்தத்துக்கு கம்பல்சரியா வேஷ்டி அனைவரும் கட்டிட்டு வரணும்னா நாங்க உத்தரவே போட்டோம், நீங்க வாங்க வேஷ்டியில வந்து எல்லாரும் வேஷ்டியில வந்தாங்க. அதே நம்மளுடைய மரபை காப்பதற்காகவே அந்த நிகழ்ச்சியில ஏற்பட்ட மகிழ்ச்சி அளவில்லாதது, ஈடு இணையில்லாதது, யாரும் செய்திருக்க முடியாத மகிழ்ச்சியை நான் கண்டேன். சரியா? அதுதான் மகிழ்ச்சி. அப்ப அந்த மகிழ்ச்சிக்கு முன்னாடி என்ன எதனால மகிழ்ச்சி வருகிறது, அதுதான் மரபு. சோ மொட்டையா நீங்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி சொல்வது ஒண்ணுமே கிடையாது. அது குப்பை, குப்பை தட்டியில் போட வேண்டிய ஒரு செயல் என்பதை சொல்லிட்டு, அதே மாதிரி அது சரியான மரபு. சில நேரம் மரபை உடைக்கணும், மரபு தேவையில்லை, சரியில்லாத மரபு உடைக்கணும். சரியான மரபை காக்க வேண்டும். அந்த காப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வந்து உயிர் உள்ளது, அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. ஆனால் வரலாறு தெரியாம நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து நமக்கு வேஸ்ட். வரலாறு தெரியாம கொண்டாடணும், எந்த பண்டிகையுமே வரலாறு தெரியாம கொண்டாடக்கூடாது. இங்க இருந்து வெளியூருக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு சென்னை மக்கள் ஃபுல்லா ஊருக்கு போயிட்டாங்க. பொங்கல் இங்க வந்து கொண்டாடலாமே மகிழ்ச்சியாச்சா, சென்னையில இல்லாத மகிழ்ச்சியா பீச்சுக்கு போலாம். அவங்க அப்படி இல்லையே, சொந்த ஊருக்கு போறாங்க. சொந்த ஊர்ல போய் பொங்கலிட்டு அந்த நிகழ்ச்சிகளை முழுமையாக கிராம மக்களோடு கலந்து கொண்டிருப்பதுதான் மகிழ்ச்சி. அதற்கு முன்னால் இருப்பது மரபு. ஊருக்கு போறாங்க லீவ் போட்டு ஒரு வாரம், அதுதான் மகிழ்ச்சி. அரசாங்கமே விடுப்பு கொடுக்குது, எல்லாரும் ஊருக்கு போகணும், மூவாயிரம் பஸ் அஞ்சாயிரம் பஸ் விடுறாங்களே, எதுக்கு? அந்த மரபை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும், உற்சாகம் அடைய வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அவர்கள் கிராம மக்களோடு அந்த மரபை கடைபிடித்த மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் வைத்திருக்காங்க ஒழிய சும்மா நம்ம மகிழ்ச்சி மகிழ்ச்சி அது மந்திரமா மகிழ்ச்சி வர்றதுக்கு அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் நீங்க சொல்றது வந்து எந்த இடத்துலயுமே எடுபடாது என்பதை இந்த இடத்துல. அதனாலதான் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது இந்த பொங்கல் விழா. அமெரிக்காவா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், பாரிஸா இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் கொண்டாடுறாங்கன்னா மரபை ஒட்டி தான் கொண்டாடுறாங்களே ஒழிய எங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து எந்த ஊருக்கு போனாலும் ஜில்லாக்கு போனாலும் இந்த மரபை காக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் கொண்டாடப்படுகின்றது ஒழிய சும்மா மகிழ்ச்சி வராது. அம்மையார் அவர்களே, சாந்தா அம்மையார் அவர்களே, நீங்கள் முதுநிலை தமிழாசிரியர்கள் இருக்கலாம், இல்ல முதுநிலை தமிழாசிரியர்கள் இருக்கலாம், இருப்பினும் நீங்கள் சொல்ல கூற்று இங்கு எடுபடவில்லை, நடுவத்தில் எடுபட என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி இது வந்து அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம்.
அது மரபை உடைப்பது புரட்சின்னு சில நேரங்கள் சொல்லுவாங்க. அதுதான் சொன்னேன், உண்மையான மரபை வந்து நம்ம காலம் இருக்கின்ற வரை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற கருத்தை இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மணிமேகலை அம்மையார் எங்கள் அணியில மிகவும் சிறப்பாக பேசுனாங்க. ஆற்றங்கரையிலே இளம்பெண்கள் கும்மி அடித்து பாடுவது, தங்கள் கணவர் நல்லவராக இருக்க வேண்டும், எதிர்கால கணவர் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அந்த மரபை ஒட்டி வரக்கூடிய ஒரு செயல் பாருங்க. அதுக்கு எவ்வளவு சிரத்தை எடுத்துக்கிட்டு அதுதான் மகிழ்ச்சி. அப்ப அவங்க கும்மி அடிக்கிறாங்கன்னா சும்மா அது கும்மிக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்கு, என்ன மரபு இருக்கு? அப்ப மரபின் மூலமாக வருவதுதான் உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சி என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அப்புறம் நம்ம ஐயா புதுக்கணவர்கள் அவர் மேல ஏறி தன் வேலையை செஞ்சுட்டு இறங்குனாரு, அப்ப அவர் மரபை உடைக்கிறாரு சொன்னாங்க. எந்த புத்தகத்துல போட்டிருங்க? தன் வேலையை தான் தான் செஞ்சா மரபை உடைக்கிறது எந்த புத்தகத்துல போட்டிருக்கு? நீங்க நிறைய புத்தகம் எழுதிருக்கீங்க. தன் வேலையை தானே செய்தால் மரபை உடைப்பதாக சொல்கிறார் நம்முடைய முனைவர் காமராஜ் அவர்கள். எனக்கு வியப்பாக இருந்தது, சிரிப்பு வந்தது உள்ளத்தில். தன் வேலை தானே செய்ததுதான் மரபு, அதன் மூலமாக கிடைக்கக்கூடியதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அப்ப அதையும் நீங்கள் கருத்தில் நடுவர் அவர்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் குல குலத்தொழிலெல்லாம் உடைச்சாங்களாம் காமராஜர் இதெல்லாம் சொன்னாங்க. குலத்தொழில் செஞ்சா மரபுன்னு எங்க போட்டிருக்கா? குலத்தொழில செய்யணும் மரபுன்னு போட்டிருக்கா? நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இருந்தாலும் நேரத்தின் அருமையை கருதி நான் நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் தீர்ப்பு எங்கள் பக்கம் கொடுக்க வேண்டும், என்னிடத்தில் கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரு- அருமை அருமை. அதாவது மரபை வந்து வெறும் சொல்லால மட்டுமே நம்ம வந்து காப்பாத்த முடியாது. தமிழர் திருநாள் அப்படின்னா சேலை கட்டணும். இன்னைக்கு எல்லாரும் வந்து ஒட்டிக்கிற சேலை கட்டிக்கிறாங்க. ரெண்டு நாள் முன்னால இந்த எத்திராஜ் கல்லூரிக்கு போயிருந்தேன். ஆஹ் எனக்கு அந்த பருவத்துல மாணவர்களை பாக்குறது உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். அவங்க.